It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நஷ்டம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ இன்னைக்கு எபிசோடோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து Poornima வை வச்சு செய்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ போன வாரம் வந்து எப்படி ஒரு பாசிட்டிவாக ஒரு நேம் வாங்கினாங்களோ, இந்த வாரம் வந்து பெருசாக வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் தெரியல. பட் இந்த வாரம் வச்சு Kamal சார் வந்து அவரை செய்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாஸ்க் வந்து நடந்தது. அந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காசு எல்லாத்தையும் வந்து சேகரித்து ஒவ்வொருத்தருக்கும் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அப்போது வந்து மாயாவுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு சண்டை வந்தது. மாயா வந்து கேட்டிருப்பாங்க, என் காசை கொடுத்துருங்க, நான் வந்து என் என் போர்டில் ஒட்டிக்கிறேன், நீங்கள் உங்கள் காசை என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அதுக்கு மாயா சொன்னாங்க, இல்லைங்க என்னால் வீக்கெண்ட்லாம் வந்து ஏதாவது சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது, ஏங்க அதெல்லாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாங்க, சொல்லணுன்னா என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா Kamal சார் பிடிச்சி இப்போ வெளுத்து வாங்குறாரு. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க போல். அப்போது வந்து பார்த்திங்கன்னா Poornima வந்து ஏதோ கை தூக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Kamal சார் வந்து பூ Kamal சார்கிட்ட வந்து என்ன Poornima ஏதோ கை தூக்குனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் என்னை ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க என்கிட்ட எதுவும் கேட்காம அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து தெரியாமல் பண்ணதில்லை, விபத்து இல்லை, அது வேணுன்ட்டே தான் பண்ணது, நீங்கள் என்ன வேணால் சொல்லுவீங்க, அதை நான் கேட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து Kamal சார் வந்து ஒரு கோவமாக பேசுகிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து அங்கே ஒரு பூ எடுத்துகிட்டு வந்து யார் காதில் வைக்கணும்னு நீங்கள் பார்க்குறீங்க, அது எங்கள் காதிலலாம் வைக்க முடியாது உங்களால், நாங்கள் வந்து மூணு கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து வெளுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் Poornima வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்க வராங்க. இந்த மாதிரி இல்லை சார் அது சொல்லணுன்னா என்ன வேணால் சொல்லலான்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதைத்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் சொல்லுவீங்க, நான் கேட்டுட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து Kamal சார் வந்து ரியாக்ட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ உண்மையிலேயே செம ஃபயரிங்காக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், ஏதோ இதை வச்சு இந்த வாரம் வந்து அப்படியே சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ நல்லா தான் வந்து கொண்டு போகிற மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அண்ட் இன்னொரு செம Twist என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கூல் சுரேஷ் அவர்கள் சாட்டர்டே எபிசோட்லேயே வந்து எவிக்ட் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நியூஸ் வந்திருக்கு. அப்போது நாளைக்கு ஒரு எவிக்ஷனா, அப்போ நாளைக்கு எவிக்ஷனில் முக்கியமான ஆட்கள்லாம் வந்து இருக்காங்களே, இது தினேஷ் இருக்கார், அதுக்கப்புறம் நிக்சன் இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, அர்ச்சனா இருக்காங்க. இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் போவாங்களா, நிக்சன் போயிடுவாரா அப்படிங்கிற பல கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோ பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.